வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த மற்றும் நளின் ஆகியோர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை மகிழ்ச்சியான விடயம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் இவ்வாறான விடயங்களுக்கு அக்கறை காட்டும் அரசாங்கம் போர்க்குற்றங்கள் மற்றும் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதி நடவடிக்கையில் அதேபோல் அக்கறை காட்டாதமை மனவருத்தத்துக்குரிய விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டெண் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் கடந்த ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த மாதத்தில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பந்த் துய்யகொத்தாவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக முகாமில் முப்பது வருடங்களுக்கு மேல் வாழ்ந்து வயோதிபம் அடைந்து உங்களை நம்பி நாடு திரும்பிய எழுபத்தி ஐந்து வயதான சின்னையா சிவலோகநாதனை விமான நிலையத்தில் எதற்காக கைது செய்தீர்கள் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சட்டபூர்வமற்ற வழிகள் ஊடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அகதி முகாமிலிருந்து தாயகம் திரும்பியவர் கைது செய்யப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். சட்டபூர்வமற்ற வழிகளூடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சட்டத்தின் அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தொடர்புபட்டவர்கள் இதுகுறித்து செயற்பட்டிருந்தால் யுத்தத்தின் பின்னர் இந்த சட்டத்தை மாற்றியிருக்கலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவுடன் கதைத்தேன், அவர் இந்த சட்டத்தை இனி மாற்றுவதாக தெரிவித்திருக்கிறார் என்று அவர் குறிப்பிட்டார். குற்றங்கள் நிறைந்த நாட்டுக்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைக்கும் கைவிட முடியாத பொறுப்பை தாம் செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவிக்கிறார். இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் நிறைவுக்கு வந்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கும் இடையே நேற்று நடைபெற்ற கலந்துரையாடல் கொள்கை ரீதியான இணக்கப்பாடு இன்றி நிறைவுக்கு வந்திருக்கிறது. சமஷ்டி அடிப்படையில் ஒரு அரசியல் தீர்வை பெறுவதே தமது கட்சியின் எதிர்பார்ப்பென்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவிக்கிறார். இதற்காக கட்டாயம் ஒன்றிணைந்து தேர்தலில் போட்டியிட வேண்டியதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
காவல்துறை இடமாற்றங்கள், இடநிறுத்தங்கள் மற்றும் ஒழுங்காற்று நடவடிக்கைகள் தொடர்பாக இலங்கை காவல்துறைக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை திருத்தியமைத்து அல்லது நீக்கி அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தென்னை தொழில்துறையுடன் தொடர்புடைய தொழில்துறையினருக்கு தேவையான மூலப்பொருட்களை வழங்குவதையும் அதன் மூலம் உள்நாட்டு தேங்காய்களின் விலையை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டு இறக்குமதி செய்யப்பட்ட முதல் தொகுதி தேங்காய்பால் தற்போது அனுமதி மற்றும் ஆய்வக பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லொலுவாவை எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு கோட்டை பிரதான நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. மட்டக்களப்பில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பிலிருந்து சென்ற சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்று பகல் பதினொரு மணியளவில் இருந்து சுற்றி வளைத்து முற்றுகையிட்டு பாரிய தேடுதல் நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்தார்கள். பொலனறுவை பக்முன கிரிதலை வீதியில் கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தார்கள். சுண்ணாகம் பகுதியில் ஐந்து கிராம் ஹெரோயின் மற்றும் இரண்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். எகிலியகொட நெந்துரண சந்தியில் உள்ள தொடருந்து கடவைக்கு அருகில் நேற்றிரவு மூன்று பேர் மீது குழு ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்து போனார். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மின் துண்டிப்பு தொடர்பான ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் தங்களுக்கு கிடைக்கப்பெற்றதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடனான மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தற்போது நாட்டிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சிக்குன்குன்யா பரவும் வேகம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். உலக சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு கிளீன் ஸ்ரீலங்கா ஒத்துழைப்புடன் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வாய்க்கால்களை நிலையாக பேணுவதை இலக்காக கொண்டு அவற்றை தூய்மைப்படுத்தும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நேற்று நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணத்திலக்க தலைமையில் நடைபெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றாப்பளை கிராமத்தில் அமைந்துள்ள வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் எதிர்வரும் திங்கட்கிழமை ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. இன்று கொழும்பு செட்டியார் தெருவில் ஒரு பவுன் தங்கம் இருபத்தி இரண்டு கேரட் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரமாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் பிரதமர் நரேந்திர மோடி பிரதமர் பதவியேற்ற பிறகு ஐம்பதாவது முறையாக பீகாருக்கு சென்றுள்ளார் என்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த அந்த மாநில துணை முதல்வர் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தை வெடிவைத்து தகர்த்து விடுவதாக அச்சுறுத்திய மத்திய பிரதேச முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கிஷோர் சாம்ரைட்டுக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதித்து டெல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உச்ச நீதிமன்றத்துக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட ஆச்சாரியா விஜய் பிஸ்னோய் சந்தூர்கர் ஆகிய மூன்று நீதிபதிகளும் நேற்று பதவியேற்றார்கள். இதன் மூலம் உச்சநீதிமன்றம் தனது முழு பலத்தை, அதாவது முப்பத்தி நான்கு நீதிபதிகள் கொண்ட குழுவாக மீண்டும் எட்டியிருக்கிறது. நிகழாண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி அல்லது அதற்கு முன்பு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் தகுதி வாய்ந்த சேவையுடன் தேசிய ஓய்வூதிய திட்ட சந்தாக்காரராக இருந்தால் அவர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் கூடுதல் சலுகைகளை பெறலாம் என்று நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. இன்று தமிழக அரசு பணிகளின் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் எண்ணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் ஒரே நாளில் பணி ஓய்வு பெறுகிறார்கள். இந்தியாவில் ஒருவர் அஞ்சூறு ரூபா பணத்தை கட்டுக்கட்டாக தமது வீட்டு ஜன்னல் வழி வெளியே வீசியிருக்கிறார். சோதனை செய்ய அதிகாரிகள் வீட்டுக்கு சென்றபோது அவர் அந்த பணத்தை ஜன்னல் வழி வெளியே வீசியிருக்கிறார். வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பச்சிளங்குழந்தைக்கு குளுக்கோஸ் மற்றும் மருந்து செலுத்துவதற்காக கையில் போடப்பட்டிருந்த டேப்பை மாற்றும் போது குழந்தையின் கை கட்டு விரலை செவிலியர் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவைச் சேர்ந்த ஆயிரத்துக்கு அதிகமானோர் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள் அல்லது அவர்களே நாடு திரும்பியுள்ளார்கள் என்று இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹர்தோய் மாவட்டத்தில் திருமணத்துக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தவர்களின் கார் பள்ளத்தில் கவிழ்ந்து விழுந்த விபத்தில் ஒரு குழந்தை உட்பட ஐந்து பேர் பலியாகியுள்ளார்கள். மேலும் ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். கேரளாவில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளில் சிக்கி நேற்று மட்டும் பத்து பேர் உயிரிழந்தார்கள். அமெரிக்காவில் நடைபெற்ற ஸ்கிரிப்ஸ் நேஷனல் ஸ்பெல்லிங் பீ போட்டியில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பதிமூன்று வயது நிரம்பிய பைசாகன் சாகி சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். சீனாவுக்கு எதிரான சூழ்ச்சிகளில் இந்தியாவை இணங்க வைக்க நேற்று வெளிப்படையாக முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டம் தற்போது வரை குறையாமல் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் அமேசான், பிளிப்கார்ட் போன்ற வணிக தளங்களில் அங்கீகரிக்கப்படாத வோக்கி டோக்கி சாதனங்களை விற்பனை செய்வதற்கு எதிராக ஒன்றிய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. ஐக்கிய நாடுகள் தலைமையகத்தில் நடந்த விழாவில் கடந்த ஆண்டு ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் படையில் பணியாற்றிய போது உயிர் தியாகம் செய்த இரண்டு இந்திய வீரர்களுக்கு பதக்கம் வழங்கி அவர்கள் கௌரவிக்கப்பட்டுள்ளார்கள். தமிழ்நாடு தாதி உட்பட பதினைந்து பேருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு தேசிய புளோரன்ஸ் நைட்டிங்கல் விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளார். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலையில் மாற்றமின்றி ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாவுக்கும் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எஃகு பொருட்களின் இறக்குமதிகள் மீது ஐம்பது விழுக்காட்டு வரியை விதித்திருக்கிறார். இதற்கு முன் இருபத்தி ஐந்து விழுக்காடு மட்டுமே விதிக்கப்பட்டிருந்தது. சீனாவிடமிருந்து வரும் அச்சுறுத்தல்கள் உண்மையானவை, அவை எந்த நேரமும் சாத்தியமாகலாம் என்று அமெரிக்க தற்காப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
சீனா அமெரிக்காவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவை சாடியிருக்கிறார். சீனாவும் ஜப்பானும் புதிய கடலுணவு ஒப்பந்தத்தை நெருங்கிவிட்டன. இரு தரப்பினருக்கிடையே பேச்சுவார்த்தை நடந்த பின் சீனா தடையை விலக்க முடிவெடுத்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்காக அமெரிக்கா முன்வைத்த புதிய செயல் திட்டத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது. அந்த திட்டத்தை விமர்சித்தாலும் அதை ஏற்பது குறித்து தாங்கள் பரிசீலித்து வருவதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவிக்கிறது. துருக்கிக்கு செல்லும் விமான பயணிகள் விமானம் தரையிறங்கி இருக்கவார் குறியீடு அணைவதற்கு முன்பு எழுந்து நின்றால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலில் உயிருடன் இருக்கும் குழந்தையைப் போலவே தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்ட ரிபான் பொம்மைக்கு பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இந்தோனேஷியாவின் ஜாவா மாகாணத்தின் சிரபென் நகரத்தில் சுண்ணாம்புக்கல் குவாரியில் பாறையொன்று சரிந்து விழுந்ததில் குறைந்தது பதினான்கு பேர் உயிரிழந்து போனார்கள். சீனாவில் மூன்றாவது மாடியிலிருந்து விழுந்த நூற்றி இரண்டு வயது மூதாட்டியை வழிப்போக்கர்கள் தாங்கி பிடித்து காப்பாற்றியுள்ளார்கள். அந்த மூதாட்டி ஜன்னலை கதவென்று தவறாக நினைத்து ஜன்னல் வழி வெளியேறியிருக்கிறார். பாகிஸ்தானில் அனல் காற்றை தொடர்ந்து ஒரு வாரம் பெய்த கனத்த மழையால் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் இறந்தார்கள். நைஜீரியாவில் வெள்ளத்தில் சிக்கி எண்பத்தி எட்டு பேர் பலியாகியுள்ளார்கள். குதிக்காலை உயர்த்தும் காலணிகளை செல்ல நாயை அணிய வைத்த உரிமையாளர் பிராணிகள் பாதுகாப்பு குறித்த வாதத்தை கிளப்பியிருக்கிறார். திபெத்தில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் மூன்று தசம் ஐந்தாக பதிவாகியுள்ளது. பெரிய அளவிலான ஒன்லைன் கசிவு மூலம் ஆப்பிள், கூகுள், பேஸ்புக் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவன பயன்பாட்டாளர்களின் சுமார் பதினெட்டு கோடி கடவுச்சொல் அம்பலமாகியுள்ளதான அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் உயர் செயல்திறன் நிலையத்தில் இலங்கையின் கனிஷ்ட மற்றும் சிரேஷ்ட வேகப்பந்து வீச்சாளர்களின் தரத்தை மேலும் உயர்த்தும் நோக்கில் பயிற்சி திட்டம் ஒன்றை நடத்துவதற்கு இந்திய அணியின் முன்னாள் பந்துவீச்சு பயிற்றுநர் பாரத் அருணுக்கு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளது. நியூ சந்திகார் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்றிரவு நடைபெற்ற பதினெட்டாவது I P L அத்தியாயத்தில் வெளியேற்றல் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸை இருபது ஓட்டங்களால் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி கொண்டிருக்கிறது. பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் உலகின் நம்பர் ஒன் வீராங்கனையான அரினா சபலென்கா, நடப்பு சாம்பியனான ஈகா சிவியடோக் ஆகியோர் நேற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி கூட்டணி அரையிறுதிக்கு நேற்று முன்னேறியுள்ளது. நோர்வே செஸ் போட்டியின் நாலாவது சுற்றில் இந்தியாவின் குகேஷ் வெல்ல அர்ஜுன் எரிகைசி தோல்வி கண்டிருக்கிறார்.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் பத்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி நாலு ரூபாய் ஐந்து சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் நானூற்றி இரண்டு ரூபாய் எழுபது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதினைந்து ரூபாய் பத்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பதினேழு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ரெண்டு ரூபாய் பதினைந்து சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.